அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷ ராசி அன்பர்களுக்கு மிகவும் முக்கியமான வீடியோ இது. இந்த வீடியோல நீங்க எந்தெந்த பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போகலாம், ஒரு நான்கு பரிகார ஸ்தலங்கள் உங்க ராசிப்படி வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த பிரச்சனைக்கு எந்த கோவிலுக்கு போனா சரியாகும், கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம், இது மாதிரி ரொம்பவும் முக்கியமான பதிவு இது. நிறைய தகவல்கள் வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. முக்கியமான விஷயம், நிறைய பேர் கோவிலுக்கு எப்படி போறதுன்னு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இந்த எல்லா கோவில்களுடைய மேப் லொக்கேஷனுமே பெயரோட சேர்த்து மேப் லொக்கேஷன் கொடுத்துருப்போம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கோவிலுக்குமே மேப் லொக்கேஷன் தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூட்டும் தெளிவாகவே தெரியும். கோவிலுடைய கான்டாக்ட் நம்பரும் மேப் லொக்கேஷன்ல நீங்கள் பார்த்துக்கலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்குங்கிறதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எப்படி இருந்தது, கடந்து வந்த பாதை எப்படி இருந்ததுங்கிறத பார்க்கும்போது கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். பல இடங்கள்ல நிறைய துன்பங்கள் துயரங்கள் அதிகமா வந்திருக்கும். போட்டி பொறாமைகள் அதிகமா நீங்க சந்திச்சிருப்பீங்க. குரு பகவானுடைய பார்வைகளும் பலமில்லாம இருந்திருக்கும். சனி பகவான் வேலையிலையும் வியாபாரத்திலையும் தொழில் சார்ந்த விஷயத்திலையும் நிறைய தடங்கல்களை ஏற்படுத்தி இருக்கலாம். ராகு கேது உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவ்ங்கிறது கிடையாது. ஏன்னா கலத்தரஸ்தானத்துல கேது பகவான் இருந்திருந்தா ஒன்றரை ஆண்டுகளா திருமண விஷயத்துல மேஷராசி அன்பர்கள் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. திருமணம் ஆகாம இருந்திருக்கும், திருமணம் ஆனவங்களுக்கும் திருப்தி இல்லாம இருந்திருக்கும், கணவன் மனைவி பிரிஞ்சு வாழலாங்கிற எண்ணம் கூட வந்திருக்கும். இன்னும் சில பேருக்கு தவறான சில பிரச்சனைகள் உருவாகி இருக்கும். மேஷராசி ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், படிப்புங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். வேலை வாய்ப்புங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்க வளர்ச்சிங்கிறதும் முக்கியமான விஷயம். இந்த மூன்றையும் முதல்ல எடுத்துக்கலாம். படிப்பு, வேலை வாய்ப்பு, வளர்ச்சி. படிப்பை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வியா இருந்தாலும் சரி, தொடக்க கல்வியா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்கள்ல படிப்புடைய அளவுங்கிறது கம்மியா இருக்கும். நீங்க எதிர்பார்த்ததை விட சற்று சுமாரா இருந்திருக்குங்கிறது தான் உண்மை. இந்த மேஷராசி அன்பர்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே சரி, இந்த ஒரு கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்க படிப்பு நல்லா இருக்கும், உங்க வேலை வாய்ப்பு சிறப்பா இருக்கும். நீங்க படிச்ச படிப்புக்கு ஆப்போசிட்டா சம்பந்தமே இல்லாம ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த வேலை பார்க்குற இடத்துல ஒரு நிம்மதி இருக்காது. ஏன்னா உங்களுடைய சம்பளம்ங்கிறதும் உங்களுடைய உழைப்புக்கும் சம்பளத்துக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி ஒரு கம்மியான சம்பளம் வாங்குற அமைப்பு, அதே மாதிரி பொருளாதாரத்திலையும் ரொம்ப கஷ்டப்படுற அமைப்பு, வளர்ச்சியே இல்லாத அமைப்பு. சம்பளத்தை கையில வாங்குறதுக்குள்ள போதும் போதுங்கிற அளவுக்கு ஆயிடும். அந்த சம்பளம் எப்படி செலவாகுதுன்னு கூட நமக்கு தெரியாது. வேலைக்கு போகும்போது மனம் வெறுத்து வாழ்க்கைய வெறுத்து எதுக்கு வேலைக்கு போறோங்கிறதே தெரியாம வேலைக்கு போறோம் இல்லையா? அந்த அளவுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தின இந்த வேலை வாய்ப்புல மாற்றம் உண்டாக சில சிரமங்களை சந்திக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு வளர்ச்சி வேணும் இல்லையா? ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறோம், ஒரு நீட் எக்ஸாம் எழுதுறோம், ஒரு ஜேஇ எக்ஸாம் எழுதுறோம், ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஏதோ ஒரு இடத்துல எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒரு முன்னேற்றம் வேணும் இல்லையா? நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அது கல்வியிலையும் சரி வேலை வாய்ப்பிலும் சரி ஏற்பட்டாதான் நமக்கு வளர்ச்சி இருக்கும். இந்த வளர்ச்சி இல்லாம மேஷராசிக்காரங்களால அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியுமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா அடுத்தவங்களுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய ராசி மேஷராசி. ஆனா சுற்றியுள்ளவங்க இவங்க கிட்ட அந்த அளவுக்கு அனுசரணையா இருக்க மாட்டாங்க. அதனால இந்த பிரச்சனைகளெல்லாம் தீர நீங்க செல்ல வேண்டிய கோவில் முதல் கோவில் திருவாரூர் தியாகராஜ சுவாமி திருக்கோவில். இங்க இருக்கும் தியாகராஜரை வழிபட்டு வந்தா ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுக்கும் நன்மைகள் மட்டும் இல்ல, வளர்ச்சியும் விவேகமும் வெற்றியும் படிப்பும் உங்களுடைய நிம்மதியும் அதிகமா கிடைக்கும். எந்த விஷயத்துக்கு எந்த தினத்துல போலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல படிப்பு. குழந்தைகளுக்கு படிப்புன்னா படிப்பு ஸ்தானம், கல்வி ஸ்தானம் நான்காம் இடம். அந்த நான்காம் இடத்து அதிபதி சந்திர பகவான். அப்போ சந்திரனுக்குரிய நேரம் இரவு நேரம். இரவு நேரத்துல படிப்பு நல்லா வரணும் மேஷராசிக்காரங்கன்னு நினைச்சீங்கன்னா இரவு நேரத்துல தியாகராஜர் சுவாமி, திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவில்ல தியாகராஜரை வழிபாடு செய்யும் போது படிப்பு நல்லா வரும். தொழில் வளர்ச்சி இருக்கணும், வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா எப்ப போலான்னு பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானம்ங்கிறது பத்தாம் இடம், மகர வீடு. அந்த வீட்டுக்கு அதிபதி சனி பகவான். சனிக்கிழமை தினங்கள்ல நீங்க தியாகராஜரை வணங்குறது விசேஷம். அல்லது நார்மல் டேஸ்ல நீங்க இந்த கோவிலுக்கு போக போறீங்க அப்படின்னா நார்மல் டேஸ்ல சனி ஹோரை நேரத்துல சுவாமி தரிசனம் பண்ணுங்க. இப்படி செய்யும் போது நல்ல உத்தியோகம், நல்ல வேலை, கை நிறைய சம்பளம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து நாம போகக்கூடிய கோவில் இரண்டாவது கோவில். திருமண வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும். திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. வாழ்க்கையில சிறு சிறு கஷ்டங்களையும் சிறு சிறு பிரச்சனைகளையும் தாங்கிக்கிட்டு மன அழுத்தத்தோடையே வேலைக்கு செல்லக்கூடிய ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில சில சிரமங்கள் அதிகம் ஏற்பட்டிருக்கும். சொல்ல முடியாத சில உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வேற இடத்துக்கு கூட போயிடலாமா, வீட்டை விட்டு கூட வெளியில போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி சுற்றி உள்ளவங்க மேலையும் நம்பிக்கை இழந்த நிலையில சிலர் இருப்பீங்க மேஷராசி அன்பர்கள். உங்களுக்கு மூன்றாம் இடம் புத்திக்காரகனுடைய வீடு, புதன் பகவானுடைய வீடு. உங்க புத்தியே சில நேரத்துல உங்களை தோற்கடிக்கும். நம்பியவங்களே உங்களை சில நேரங்கள்ல ஏமாற்றுவாங்க. நம்பிக்கைக்குண்டான மரியாதை குறைஞ்சிருக்கும். ஸோ நீங்க அடுத்து செல்ல வேண்டிய ஸ்தலம், திருமணம் மற்றும் நம்பிக்கை அதிகரிக்க கூடிய ஒரு கோவில் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில். ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவிலுக்கு செல்லும் போது வாழ்க்கையில எண்ணிலடங்கா சில நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்க ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து பாருங்க, உங்களுக்கு பல திருப்பு முனைகள் கண்டிப்பா உண்டாகும். அதுலயும் முக்கியமா உங்களுடைய திருமண வாழ்க்கையில ஏற்பட்ட மனக்கசப்புகள், வெறுப்புகள், பிரச்சனைகள், அதாவது எதிர்மறையான சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா மாற ஆரம்பிக்கும். அடுத்து பொருளாதாரம்ங்கிறது ரொம்பவே முக்கியம், பணம்ங்கிறது முக்கியம். சிலருக்கு கொடுத்த பணம் வராம இருக்கும், நமக்கு வரவேண்டிய பணமும் வராம இருக்கும். அதே மாதிரி நம்ம ஒருத்தவங்க கிட்ட பணம் வாங்கிட்டு கொடுக்க முடியாமலும் கஷ்டப்படுவோம். வேலை, ஒரு கடை வச்சு இல்ல ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அதுல ஒரு டெவலப்மெண்ட் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு ரிலீஃப் எப்படி கிடைக்கும், இதுல முன்னேற்றம் எப்படி கிடைக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு வேலை, நல்ல மாற்றம், நல்ல பணவரவு, நல்ல கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு, இதையெல்லாம் சரி செய்யறதுக்கு எங்க போலான்னா திருவிடை மருதூரில் இருக்கக்கூடிய மகாலிங்கேஸ்வரர் கோவில். கும்பகோணத்திலிருந்து மாயவரம் செல்லும் வழியில ஆடுதுறைங்கிற ஊருக்கு முன்னாடி திருவிடை மருதூர்ங்கிற ஊர் இருக்கு. இந்த இடத்துல மகாலிங்கேஸ்வரர் கோவில் இருக்கு. இந்த இறைவனை வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை, குறிப்பா மாதத்துல முதல் வியாழக்கிழமை அல்லது முதல் சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க சென்று வந்தா மேஷராசி அன்பர்களுக்கு உங்களுடைய நீண்ட நாட்களான பல பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, ஒரு பொருளாதாரத்துல ஏற்பட்ட சரிவு, நீங்க பிசினஸ் பண்ணி லாஸ் ஆயிட்டீங்க, ஒரு கடை வச்சிருக்கீங்கன்னா கூட அதுல ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லை அப்படின்னா அது எல்லாமே சரியாகி நல்லதொரு மாற்றம்ங்கிறது நிச்சயமா இருக்கும், முன்னேற்றம் நிச்சயம் உண்டாகும். கடைசியா வெளிநாடு போகணும் அப்படின்னா, அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லைன்னா வீட்டுல மன வருத்தங்கள் அதிகம் இருக்கு, அடுத்து உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து வெளியில வர முடியல, கொடுத்த பணத்தை ஏமாத்திட்டாங்க, நண்பர்கள் துரோகம் பண்ணிட்டாங்க, பெத்த பசங்க பேசுறது இல்ல, அப்பா அம்மா கிட்ட ஒரு பாண்டிங் இல்லாம இருக்கு, உறவினர்களே இல்லாம வாழறோம், ஏன் இன்னும் சில பேருக்கு அனாதையா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள், உங்களுடைய பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி, இந்த ஒரு கோவில் உங்களுக்கு அவ்வளவு பெரிய மாற்றத்தையும் அவ்வளவு பெரிய மனமகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும்னு சொல்லலாம். இந்த ஒரு கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கடந்த இந்த மூன்று கோவில்களுக்கு போயிட்டு வந்து என்ன ரிசல்ட் கிடைக்குதோ அதை விட தாண்டி பெனிஃபிட் கிடைக்கும். கண்டிப்பா ஒவ்வொரு மேஷராசிக்காரங்களும் இந்த ஒரு கோவிலுக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்க. அதுலயும் இந்த ஒரு தினத்துல அவசியம் போயிட்டு வாங்க. அந்த கோவில் என்ன கோவில்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தோன்றிய கோவில், ஆதி பழங்கால சிவபெருமான் கோவில், உத்திரகோச மங்கை. இந்த உத்திரகோச மங்கை சிவாலயம் சென்று வரும்போது எதிர்பாராத நன்மைகள் கண்டிப்பா மேஷராசி அன்பர்களுக்கு நடக்கும். அருள்மிகு மங்களநாத சுவாமி கோவில் உத்திரகோச மங்கைக்கு போறவங்க இந்த கோவில்ல போயிட்டு ஒவ்வொரு மேஷராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலையும் பல நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நிச்சயமா நீங்க வேண்டிக்கோங்க. அவசியம் போயிட்டு வாங்க, உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நிச்சயம் தெரிய ஆரம்பிக்கும். அடுத்து இந்த கோவில்களுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட்ல கேக்குறீங்க, கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாம்னு. உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அல்லது உங்க நண்பர்களோ உங்க உறவினர்களோ யாராவது இந்த கோவிலுக்கு போறாங்க, இந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி மற்ற ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு போறாங்கன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் அவங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க. உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க. அல்லது உங்களுடைய ஜாதகம் இருந்தா அவங்க கையில கொடுத்து அனுப்புங்க. உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க. ஏன்னா நமக்காக நம்மளே வேண்டதை விட நமக்காக மத்தவங்க வேண்டும் போது அந்த பலன்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த கோவில்களுக்கு போயிட்டு உங்க வாழ்க்கையில இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடந்ததுங்கிறத கண்டிப்பா சொல்லுங்க. கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அதை படிச்சுட்டு மத்தவங்களும் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.